இந்திய குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் எதிர்க்கட்சியினுடைய வேட்பாளராக சுதர்சன் ரெட்டி போட்டியிடுகிறார். அவர் குறித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்த ஒரு கருத்துக்கு 18 நீதிபதிகள் மறுப்பும் எதிர்ப்பும் தெரிவித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. இன்றைக்கு அந்த 18 நீதிபதிகளுடைய கருத்துக்கு எதிர்ப்பு, அமித்ஷாவுடைய கருத்துக்கு வலு சேர்க்கின்ற வகையில் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிகள் உள்ளிட்ட 56 நீதிபதிகள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அது குறித்த கூடுதல் விவரங்களோடு Tamil Janam டிஜிட்டல் பிரிவுடைய செய்தி ஆசிரியர் அபினவ் இணைந்திருக்கிறார். அதற்கு முன்பாக Tamil Janam சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அபினவ், 56 நீதிபதிகளுடைய அந்த அறிக்கை என்ன சொல்கிறது?
வணக்கம் மகேஷ். வரும் செப்டம்பர் 9ஆம் தேதி இந்தியாவிற்கான துணை ஜனாதிபதி தேர்தல் அப்படின்றத நடைபெற இருக்கு. இந்த தேர்தலுக்காக தேசிய ஜனநாயக கூட்டணி மகாராஷ்டிரா ஆளுநராக இருக்கக்கூடிய CP Radhakrishnan அவர்களை தங்களுடைய வேட்பாளராக அறிவிச்சாங்க. இதே நிலையில காங்கிரஸ் கூட்டணி வந்து சுதர்சன் ரெட்டி அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் நீதிபதி அவரை தங்களுடைய கூட்டணி வேட்பாளராக அறிவிச்சாங்க. இந்நிலையில தான் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சுதர்சன் ரெட்டி அவர்கள் மேல ஒரு முக்கிய குற்றச்சாட்டை வச்சாரு. அது என்ன அப்படின்னா, சுதர்சன் ரெட்டி 2011ஆம் ஆண்டு நீதிபதியாக இருக்கும்போது நக்சல் பயங்கரவாதத்திற்கு ஆதரவாக தீர்ப்பு தெரிவிச்சதா ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாரு. அவர் தொடர்ந்து சொல்லும்போது, சுதர்சன் ரெட்டி மட்டும் அன்னைக்கு அந்த தீர்ப்பை வழங்காம இருந்திருந்தா 2020ஆம் ஆண்டு இந்தியால நக்சல் பயங்கரவாதம் முற்றிலும் ஒழிக்கப்பட்டிருக்கும் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாரு. உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் இந்த குற்றச்சாட்டுக்கு 18 முன்னாள் நீதிபதிகள் ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டாங்க. அந்த கண்டன அறிக்கையில அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா, அமித்ஷா அவர்களுடைய குற்றச்சாட்டு அப்படின்றது இந்த ஜுடிஷியல் இண்டிபெண்டன்ஸ், அதாவது நீதிபதிகளுக்கு இருக்கக்கூடிய அந்த சுதந்திரத்தை கேள்விக்குறியாக்குது அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாங்க. இப்ப அந்த 18 நீதிபதிகள் வெளியிட்ட அறிக்கைக்கு எதிர்ப்பு அறிக்கை ஒண்ணு வெளியாயிருக்கு. இதை யாரு வெளியிட்டிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, முன்னாள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிகள் மற்றும் வெவ்வேறு ஹைகோர்ட்ஸை சேர்ந்த நீதிபதிகள் அடங்கிய 56 முன்னாள் நீதிபதிகள் அடங்கிய குழு தான் இந்த எதிர்ப்பு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த எதிர்ப்பு அறிக்கையில அவர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த 18 நீதிபதிகள் வெளியிட்ட அறிக்கை என்பது முழுக்க முழுக்க அரசியல் சார்புடையது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. கூடுதலா அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, நாட்டுல என்ன ஒரு அரசியல் முன்னெடுப்பு எடுக்கப்பட்டாலும் இதே தரப்புல இருந்து தான் ஒவ்வொரு தடவையும் எதிர்ப்பு வந்து கிளம்புது. இந்த பேட்டர்னை பார்க்கும்போது நீதிபதிகளுடைய அரசியல் சார்பின்மை அப்படின்றதே மக்கள்கிட்ட கேள்விக்குறியாகிடும் அப்படின்ற ஒரு பயத்தையும் வந்து அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. கடைசியா அவர்கள் இந்த 18 முன்னாள் நீதிபதிகளுக்கு ஒரு அட்வைஸையும் கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொன்னா, அதாவது சுதர்சன் ரெட்டி அவர்கள் முன்னாள் நீதிபதியாக இருந்தாலும் தற்போது அவர் தன்னுடைய சுய விருப்பத்தினோட தான் அரசியலுக்குள்ள குதிச்சிருக்காரு. அரசியலுக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு எதிரான அரசியல் கருத்துக்கள் முன்வைக்கப்படுவது இயல்பு தான். அதை வந்து அரசியல் ரீதியில தான் எதிர்கொள்ளணும்.
அரசியலுக்கு உள்ள வந்துட்டு அதை வந்து நீதித்துறையோட கம்பேர் பண்ணுவது என்பது ரொம்பவுமே தவறானது. அது நீதித்துறையின் மீதான நம்பகத்தன்மையை கேள்விக்குறியாக்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 18 முன்னாள் நீதிபதிகளுக்கு அறிவுரையும் வழங்கியிருக்காங்க. தற்பொழுது இந்த விவகாரம் தான் சமூக வலைதளங்கள்ல மிகவும் வைரலாக பரவி வருகிறது. இந்த 56 நீதிபதிகளினுடைய எதிர்ப்பு அறிக்கை என்பதற்கு பொதுமக்களிடையே பெரும் ஆதரவும் கிடைத்து வருகிறது.
நன்றி அபினம், விரிவான தகவல்களை பதிவு செய்தமைக்கு. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் ஜனத்தோடு இணைந்திருங்கள்.